இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது. நேற்று நிறையா வேலைனால நேற்று வீடியோ போட முடியல, அதான் இன்றைக்கி போடுறேன். இந்த மாவு பிசைஞ்சிட்டு இருக்கல, இது எதுக்காகன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா வீட்டில் வந்து கொஞ்சம் வேலை நடக்குது, டைல்ஸ் ஒட்டுறது, அந்த செல்ஃப்லாம் இது பண்ணுறாங்களா, அதனால எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு, எங்கள் வீட்டில் தான் சமைக்கிறோம். இதுக்காக அக்கா வந்து காய்கறி அரிசி எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் வேணான்னு தான் சொன்னேன். எங்கள் மச்சான் வந்து எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. தண்ணி வண்டியும் வரலையா, தண்ணி வேறு இல்லை வீட்டில், அதோட தண்ணி கேனு தூக்கி வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நானும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சைடு சாப்பாடு வச்சுட்டு இன்னொரு சைடு சாம்பார் வைக்கிறதுக்காண்டி பருப்பு வேக போட்டாச்சு. ஃபஸ்ட்டு டீயை குடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு இருந்தேன்னா, பாப்பா வந்து எல்லா காய்கறியும் அதுக்குள்ளே கட் பண்ணி கொடுத்துட்டா. நானும் சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த மாவு பிசைஞ்சல, அது எதுக்கு தெரியுமா? நான் வந்து கான்வெண்ட்டில் இருக்கும்போது கான்வெண்ட்டில் இருக்கும்போதுன்னு எதுக்காக நான் நினைக்க வேணாம், நான் சிஸ்டருக்கு படிக்க போயிருந்தேன் ஃபஸ்ட்டு டென்த்து முடிக்கவுமே. அங்கே வந்து இந்த ஸ்பெஷலான ஐட்டங்கள் அங்கே அந்த ஸ்டேட்டுக்குரியது செய்ய சொன்னாங்களா. ஏன் தமிழ்நாட்டுக்குரிய ஸ்டே என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேர் இருந்தோம், அதனால் போண்டா செஞ்சோம். இது வந்து பஞ்சாபிலேருந்து ஒரு பொண்ணு பண்ணியிருந்தா. மைதா மாவில் தயிர் ஊற்றி பிசைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை பண்ணணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு சைடு டிஷ்லாம் வச்சா நல்லாயிருக்கும். ஆனால் நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். எத்தனை வருஷம் ஆகுது, இப்போ தான் அதை ட்ரை பண்ணேன். அதோட அப்பளம் பொரிச்சிட்டு எக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு நாங்கள் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சாப்பிட்டு முடிஞ்ச உடனே குட்டீஸ்லாம் சும்மா இருப்பாங்களா, எல்லோரும் சேர்ந்தாலே கலகலன்னு தான் இருப்பாங்க. சரி விளாடுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஓடு எரிஞ்சு விளாடுவாள், அதுதான் விளாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நொண்டி கபடி அந்த மாதிரிலாம் விளாடுவோமா, இவளுக விளாடுறத பார்க்கவும் நமக்கு காமெடியாக இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்படியே அன்றைக்கி நாள் போயிடுச்சு. எந்த வீடியோவுமே எடிட் பண்ண முடியலை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.